வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். எவ்வளவு அழகா ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை பாடுறான்னு பாப்போமா? கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்தொன்போம், அறிவொன்றும் இல்லாத ஐக்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் அப்படின்னு ரொம்ப அழகா பாடுறா ஆண்டாள் நாச்சியார். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனே, வெறும் பசுக்களை மேய்த்து அதன் பின்னால் அதை மேய்த்து கொண்டு தயிர் சாதம் சாப்பிடுகிறவர்கள் நாங்கள். எங்களுக்கு பெருசா அறிவு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா எப்படிப்பட்டவன் நீ கண்ணா? நீ ராம அவதாரத்துல வசிட்ட முனிவர்கிட்டையும் விஸ்வாமித்திரர்கிட்டையும் பாடம் படிச்சவர். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணாவதாரத்துல சாந்தீபினி என்கிற முனிவர்கிட்ட பாடம் படிச்ச அந்த அளவுக்கெல்லாம் எங்களுக்கு அறிவு கிடையாதுன்னு ரொம்ப அழகா மறைமுகமா குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்று ஆய்குலத்தவர்கள் எல்லாம் கண்ணனை பாராட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட கண்ணா, நீ எங்க வந்து பிறந்திருக்க தெரியுமா? எங்களுடைய ஆயர் குலத்துல வந்து நீ பிறந்திருக்க. நீ பிறந்ததுனாலயே எங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் கிடைச்சது, எவ்வளவு பெருமை கிடைச்சது. நாங்க வெறும் பசுக்களை மேய்ச்சிட்டு அது பின்னால போய் தயிர் சாதம் சாப்பிடுறவங்க தான். எங்களுக்கு பெருசா உன் அளவுக்கு அறிவெல்லாம் கிடையாது கண்ணா. ஆனா நீ எங்களோட வந்து பிறந்ததுனால எங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு பெருமை. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நீ எங்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கிறதுனால எங்களுக்கு வைகுந்தம் கிடைக்குங்கிறது நிச்சயம் கண்ணா. ஆனா எங்களுக்கு இந்த விரதம் இருக்கிறது, நோன்பு இருக்கிறதெல்லாம் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் தெரியாத அறியாத சிறு பிள்ளைகள் நாங்க உன்னை எப்படி அழைப்போம் தெரியுமா? கண்ணா, கருணாகரா, மணிவண்ணா அப்படின்னா ஒருமையில அழைப்போம். அதனால ஒருமையில அழைச்சிட்டோன்னு எங்க கிட்ட கோச்சுக்காத கண்ணா. இதெல்லாம் உரிமையினால, உன் மேல இருக்கிற பாசத்தினால கண்ணா மணிவண்ணா கிருஷ்ணா கோபாலான்னு உன்னை உரிமையில ஒருமையில அழைச்சிட்டோம். அதுக்காக கோச்சுக்காத, பொறுத்தருளு கண்ணா. எங்களுக்கெல்லாம் அருள் செய்யணும். நீ இனிமே எல்லா ஜென்மமும் எங்களோட வந்து பிறக்கணும். உனக்கும் எனக்கும் இல்ல உறவு இருக்கே, அந்த உறவை யாராலையும் ஒழிக்க முடியாது. உனக்கும் எங்களுக்குமான உறவு பிரிக்க முடியாத உறவு. நீ எப்பவும் எங்க குலத்திலேயே வந்து பிறந்து எங்களுக்கு புண்ணியத்தை தேடி தரணும், அருளை தேடி தரணும். அதனால நாங்க நோன்பு நோக்கிறதுக்கான உபகரணங்கள் பறை முதலியவற்றை எல்லாம் தந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் கண்ணா, கோச்சுக்காத கண்ணா, அருள் செய் கண்ணான்னு ரொம்ப அழகா ஆண்டாள் நாச்சியார் கொஞ்சி கொஞ்சி கெஞ்சி கெஞ்சி பாடும் அழகே அழகுதானே. நாமும் இந்த நல்ல நாள்ல கண்ணபெருமானுடைய பெருமைகளை பாடி பாடி அவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.